வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, dna ஜோதிடத்தில் dna ஜோதிடம் எந்த அளவுக்கு பலன் சொல்றதுக்கு பயன்படுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நிறைய முறை படித்தாலும் ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்மளுக்கு எந்த விஷயம் நம்மளுக்கு பலன் சொல்லுவதுக்கு ஒத்து வருதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எந்த எந்த ஒரு முறையும் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்கிறதில்ல. அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி நம்ம எல்லா முறையும் நம்ம படிச்சிருக்கோம். அதில் நம்ம dna வந்து ரொம்ப அதிகமாக ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கே நம்ம தெரியும். அதாவது நிறையா உதாரண ஜாதகங்கள் போடும்போது அதில் வந்து dna படி இந்த நட்சத்திர கர்மா இருக்குது, அதனால் இவங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் நம்ம dna படிக்கிறதால ஒருத்தவங்களுடைய கொடுப்பனையை நம்ம கரெக்டாக எடுத்து சொல்லிடலாம். அவங்க குடும்பத்தில் என்ன மாதிரியான விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படும். அப்படி பாதிக்கப்படும் போது அந்த முன்னோர்கள் வழியில் என்ன விஷயம் வந்து அவங்க பாதிப்பாக இருந்ததோ அது இவங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது நட்சத்திரம் மூலியமாக அவங்க ஜாதகத்தில் இண்டிகேட் பண்ணும். அப்போ அதை பார்த்து அவங்களுக்கு உங்கள் குடும்பத்திலே இப்படி இருக்குது, நீங்கள் வந்து இது போல் இந்த விஷயத்த நீங்கள் இப்படி அணுகுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கர்மா திரும்ப தொடராமல் இருக்கும். அதுக்கு dna ஜோதிடம் ரொம்ப சிறப்பாக பயன்படும். இந்த உங்கள் உங்களுடைய கொடுப்பனை இதுதான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு dna ஜோதிடம் எனக்கு ரொம்ப சிறப்பாக பயன்படுது. அதனால் எனக்கு நல்லா பேர் புகழ் கிடைச்சிது. அதுபோல் நிறைய நம்ம இப்போ நம்ம நிறைய கிளாஸ் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம அதிகமான நான் மாணவ நண்பர்கள் படித்த வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா அது dna வகுப்பு தான். திரும்ப திரும்ப ஒரு ஏழு எட்டு பேட்ச் எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு பேட்ச்லேயும் முதல் பேட்சில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் படித்தாங்க முதல் பேட்சில். அதுக்கப்புறம் பேட்சில் எழுபத்தஞ்சி எண்பது அப்படின்னு அப்படியே வந்து அதிகமான நண்பர்கள் படித்தது வந்து இந்த dna ஜோதிட வகுப்பு. ரொம்ப பலன் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். நீங்கள் என் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்கவுங்க ஒரு குருமார்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா அந்த அவங்க வந்து அனுபவிச்சுட்டு அந்த விஷயத்தை தான் நம்மளுக்கு கிளாஸாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் அந்த வகுப்போட முக்கியத்துவம் தெரியும். இப்போ நம்மகிட்ட நிறையா நண்பர்கள் மாணவர்கள் படிச்சிருக்காங்க. நம்ம கிட்ட படித்த விஷயத்தை அப்ளை பண்ணாலே ஈஸி ஈஸியாக பலன் சொல்லிடலாங்க. அதில் கஷ்டமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக பலன் சொல்லிடலாம். நம்மளுக்கு எல்லா விதத்தில் வர்றவங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு என்ன தேவையோ அதுதான் வகுப்பாக கொடுத்துருக்கோம். ஈஸியாக சொல்லலாம், அந்த அளவுக்கு தான். அதனால் நீங்கள் எந்த இடத்துல படித்தாலும், எந்த குருமார்கிட்ட படித்தாலும், எந்த ஆசிரியர்கிட்ட படித்தாலும் படித்த விஷயத்த நீங்கள் அப்ளை பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட படித்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. படித்த விஷயத்த நம்மளுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் உடனே ஒரு நிகழ்வு நடக்குதா, ஏன் அந்த நிகழ்வு இப்போ நடந்தது, ஏன் அவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆச்சு, ஏன் அவங்களுக்கு இப்போ குழந்தை பிறந்தது, ஏன் இந்த நேரத்தில் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏன் அவங்களுக்கு ஏன் அந்த காலகட்டத்தில் வேலை கிடச்சிது அப்படின்னு நம்ம அவங்க ஜாதகத்தை வாங்கி அப்ளை பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை நம்ம எடுத்து ஏன் வருது வரலன்னு எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து அந்த ஜோதிடத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். இல்லைன்னா படிச்சுக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இவர் சொல்லுவார் கரெக்டாக, இவர் சொல்லுவார் கரெக்டாக அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு ஆசிரியராக மாறி மாறி படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆசிரியர்கள் அதுக்கான வழியை சொல்லுவாங்க. அந்த வழியை வந்து உங்கள் உங்கள் நீங்கள் உங்களுடைய கொடுப்பனைக்கு ஏற்றபடி உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குது, குருநாதர்களோட ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாக்கு பலிதமும் உங்களுக்கு வர்ற ஜாதகமும் அமையும். அது ரொம்ப முக்கியமானது. அதனால் எல்லாரும் ஒரே மாதிரி விஷயத்த சொல்கிறோம். இப்போ ஒரே மாதிரி லக்கணம் இருக்குது நிறைய பேருக்கு, ஒரே மாதிரி பலனை சொல்கிறாங்கன்னா கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஏற்றபடி தான். சில பேர் ஜாதகத்தில் இருக்கார், அவங்க சொல்லு வாக்கு பலிதம் இருக்கும், அதனால பளிச்சிரும். அதனால உங்கள் வாயால் ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் அந்த நிகழ்வு இல்லைனாலும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் விஷயம்லாம் இருக்குது ஜோதிடத்தில். அதனால் இந்த dna ஜோதிடம் கரெக்டாக இப்படி இருந்தால் இந்த நட்சத்திரம் இந்த கர்ம பதிவில் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக சொல்லலாம். அந்த அப்படி அந்த சொல்கிறதுக்கு பயன்படும் இந்த முறையை நம்மளுக்கு வந்து dna விஷால் சார் தான், நம்ம அவர்கிட்ட தான் படித்தோம். நம்ம ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாமளும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த விஷயத்தை தான் நாம் நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில் அதை கொஞ்சம் எப்படி அது அந்த வர்றத வாடிக்கையாளருக்கு அதை சொல்லி அதில் எதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது எல்லாமே அவர் கரெ சரியாக இல்லாத ஒரு விஷயத்தை எப்பயுமே dna விஷால் சார் சொல்ல மாட்டாங்க. ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்த எப்பயுமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்க சொன்னால் ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும். நான் நம்பிக்கையாக எடுத்து பயன்படுத்தலாம். நாமளும் பார்த்த ஜாதகங்கள் அவ இவ்வளோ வருஷம் பார்த்த ஜாதகம் எல்லாத்தையும் அப்ளை பண்ணி தான் நாமளும் அதை கிளாஸாக எடுத்தோம். அதை நம்ம இன்னமும் யூஸ் பண்ணிக்கிட்டா இரு இருக்கிறோம். அந்த dna வகுப்பை நீங்களும் வந்து பய படிச்சிங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நட்சத்திரத்தை பார்த்து கொண்டாந்து கொடுக்குறாங்க, நோட்டை கொடுத்த உடனே ஒரு நட்சத்திரத்தை பார்த்த உடனே ஒரு பலனை சொல்லலாங்க. ஒரு ல ஒரு லக்கணத்தை பார்த்த உடனே ப ஒரு பலன் சொல்லலாம். ஒரு தனுசு லக்கணமா தனுசு ராசியா அதுக்கு ஒரு பலனை சொல்லலாம் பார்த்த உடனே. அதாவது நம்ம பொது பலன் அப்படின்றது வேற. இந்த உங்கள் குடும்பத்தில் தனுசு லக்கணம் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு மாதிரி ஒரு பலனை சொல்லலாம். வெளிநாடு போனவங்க, ரெண்டு திருமணம் பண்ணவங்க, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சோட சிரமப்படுற, இப்படி நம்ம ஒரு பார்த்த உடனே சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதில் நம்ம முக்கியமாக திருமண வாழ்க்கை, குழந்தை பேர், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் என்ன படிக்கலாம், எந்த வேலையை நோக்கி நம்ம போகலாம், எந்த கெ கெரியரை சூ சூஸ் பண்ணலாம், அதை படிப்புக்கான எந்த துறையை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த dna ஜோதிடத்தில் குழப்பம் இல்லாமல் எடுத்துக்க முடியும். பாரம்பரியத்தில் வந்து நிறைய குழப்பம் இருந்தாலும் இதில் இந்த இது இருக்கா, இந்த குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் இந்த தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க, அப்போ உங்களுக்கு இந்த தொழில் மேட்ச் ஆகும், இல்லை அப்பா தொழிலை செய்யலாமா, அப்பா தொழிலை செஞ்சால் கஷ்டப்படுவீங்களா, இப்படி நிறையா விஷயங்கள் வந்து இதில் ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்புறம் dna ஜோதிடம் நீங்கள் படிச்சிங்க. வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த வகுப்பை வந்து நம்ம டெலகிராமில் வந்து ஆடியோ வகுப்பாக வச்சிரு எடுத்துருக்குறோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் படிச்சிங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு அதாவது உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடத்து கூட இதையும் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பலன் சொல்லலாம் அப்படின்றது தான். ஓகேங்களா? ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். விஷால் சார்ட்ட வேணாலும் படிக்கலாம் நீங்கள், அவங்ககிட்டயும் அதே போல் கிளாஸ் ரெக்கார்டிங் இருக்குது. நிறையா ஒரு நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. வீடியோ விஷால் சாரோட வீடியோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோ இருக்குது. ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வீடியோ மேலே இருக்குது அவங்களது. நிறையா சேனலில் பேசியிருக்கிறாங்க, பாருங்கள். அவங்களுடைய இதையும் பாருங்கள். நாமளும் நம்ம குரூப்லேயும் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கான கர்ம பதிவுன்னு போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். dna ஜோதிடம் தனியாக பதிவும் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுபோல் இந்த dna ஜோதிடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பயன்படும். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செவ்வாயோட கர்மா, உதாரணத்துக்கு செவ்வாயோட கர்மாவை பார்க்கும். இப்போ செவ்வாயோட கர்மா ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அது என்ன மாதிரி விஷயத்த சொல்லு? செவ்வாயோட கர்மா ஃபர்ஸ்ட் எந்தெந்த நட்சத்திரம் வெளிப்படுத்துன்னு பார்க்கும். அதாவது கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த கிரகங்கள் வந்து செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த கிரகங்கள், இந்த அந்த இந்த நட்சத்திரங்கள் செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்தும். இந்த நட்சத்திரங்கள் யாருக்கெல்லாம் லக்ன புள்ளியா இருக்கோ, லக்னாதிபதியா இருக்கோ, ராசி நின்ற நட்சத்திரமா இருக்கோ, இவங்களுக்கெல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல செவ்வாயோட கர்மா இருக்கும். செவ்வாயோட கர்மானா என்ன இருக்கும் அப்படின்னா, செவ்வாயோட கர்மானா வேலை சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை இருக்குங்க, இல்லை வேலை அமையிறதே கஷ்டமா இருக்கும். அதுபோல வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் ஆகாதது, திருமணமாகி பிரிஞ்சது, சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறது, திருமணம் ரொம்ப லேட்டாக வருது, முப்பத்தொம்பது வயசு நாற்பது வயசு அது போல் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த செவ்வாய் கர்மா இருக்கிற ஒரு திருமணம் ஆகாத ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கர்மா அவங்க ஜாதகத்தில் இருக்கும், இல்லாமல் இருக்காதுங்க. நான் பல Jathgam, பல நூறு ஜாதகங்கள் பார்த்துட்டேன். இந்த செவ்வாய் கர்மாவும் சுக்கிரன் கர்மாவும் தான் திருமணம் ஆகிற விஷயத்தை தடுக்கிறது. அப்போ அந்த குடும்பத்தில் முன்னோர்கள் வழியிலே அது இல்லாத ஒரு விஷயம் இந்த ஜாதகர் அனுபவிக்க மாட்டார். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் கர்மா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்தில் திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குது, இல்லை திருமணமே ஆகாமல் இருக்குது, திருமணமாகி பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை தாமத திருமணமாக இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் வந்து இருக்குதுங்க. இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்தில் இது நட்சத்திரங்கள் வந்து செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துது. பாவத்தில் செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் பதினோராம் பாவத்தில் உங்கள் லக்கணத்திலேருந்து பதினோராம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட குடும்பத்தில் அந்த கிரக உறவ உறவுக்கு வந்து திருமண வாழ்க்கை பாதிப்பு இருக்கும். இல்லை அதுபோல் நம்ம செவ்வாய் கர்மாவுக்கு சொன்ன பலன், அதுபோல் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க செவ்வாய் கர்மா தான். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறை வேலை செய்கிறவங்க செவ்வாய் கர்மா தான். இபியில் வேலை செய்கிறவங்களா இருக்காங்களா, அதெல்லாம் செவ்வாய் கர்மா. டிரைவிங், டிரைவர், கண்டக்டர், இது போல் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க எல்லாமே செவ்வாய் கர்மாவில் வந்துடும். அதுபோல் வந்து செவ்வாய் கர்மா இருக்கிற குடும்பத்தில் வந்து வாஸ்து குறையா, வாஸ்து நிறைவாக உள்ள வீட்டில் வசிக்க முடியாது. அதுபோல் வாஸ்து குறை இருக்கும். அதுபோல் பங்காளி உறவுல, அண்ணன் தம்பி உறவுக்குள்ள, பங்காளி உறவுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். இது அது நிலம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் செவ்வாய் கர்மா இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். நிலம், வீடு, தோட்டம் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் பங்காளி உறவுல பிரச்சனை இருக்கும். அதுபோல் வந்து வாஸ்து குறையான வீட்டில் வீடு வந்து வீட்டால் பிரச்சனை இருக்கும்.
வேலையில் பிரச்சனை இருக்கும். வேலை எது போனாலும் ஒரு திருப்தி இல்லாத தன்மை, ஏதோ நாமளும் வேலைக்கு போயிட்டு வரோம், இதை விட முடியாது அப்படின்னு தான் போயிட்டு வரோம். ஒரு திருப்தியான மனநிலையில அந்த வேலைக்கு போக மாட்டாங்க இந்த செவ்வாய் கர்மா உள்ளவங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க எப்பயுமே. அதுபோல் திருமண வாழ்க்கை அது போல் பிரச்சனையும் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் செவ்வாய் கர்மா இருக்கிறவங்க வெளிப்படுத்தும். அதில் இந்த நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, பாவங்களில் பதினோராம் பாவம், ராசியில் வந்து கும்பராசி, கும்பராசி செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தும். பதினோராம் பாவம் செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தும். அதனால தான் நம்மளுடைய இந்த திருமண தாமதம், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எல்லாம் ஜாதகத்தில் நம்ம ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு சொல்லியிருப்போம். அந்த ஒன்று ஏழு பதினொன்று நல்ல பாவம் தானே, இது ஏன் திருமண வாழ்க்கை பிரச்சனைங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பதினோராம் பாவம் வந்து செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துறது. கிரகங்கள்ல வந்து சனி பகவான் வந்து செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தார். அப்போ லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சனியோட இருந்தாலோ, இல்லை சனி பகவான் லக்ன லக்னத்தில் இருந்தாலோ, ஏழுல இருந்தாலோ, ஒன்று ஏழு கூட சனி பகவான் சேர்ந்து இருந்தாலோ, இல்லை இந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலோ, லக்னத்தை பார்த்தாலோ, இதுக்கான அமைப்பெல்லாம் வந்து இந்த செவ்வாய் கர்மா அந்த குடும்பத்துக்கு தாக்கம் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், உங்க ஜாதகத்தில் செவ்வாய் கர்மா இருக்கு, லக்னத்திலே சனி பகவான் இருக்காரு, இல்லை லக்னாதிபதி போய் பதினோராம் பாவத்தில் இருக்காரு, அப்போ செவ்வாய் கர்மா உங்க ஜீன்ல இருக்கு, அப்போ திருமண வாழ்க்கைன்னு வரும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்றதுக்கு பயன்படும். அதுபோல் இந்த அந்த செவ்வாய் கர்மா. அப்போ அந்த பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாய் கர்மான செவ்வாயோட கடவுள் முருகருக்கு வந்து நம்ம வந்து முருகருக்கு வழிபாடு பண்ணுறது, வெட்டி வேர் மாலை, அதுபோல் பால் அபிஷேகம் செய்யலாம். செவ்வாய் அப்படின்றது யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணுறவங்க, அந்த நகராட்சியில் வேலை செய்கிறவங்க, பேரூராட்சியில் வேலை செய்கிறவங்க, தூய்மை பணியாளர்கள்லாம் இருக்காங்க போல, யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யும்போது அந்த செவ்வாய் கர்மா குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அதுபோல் ஒரு ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, டிரைவர் கண்டக்டர் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்களுக்குலாம் உதவி பண்ணணும்னு சொல்கிறோம். அப்போ ஒரு டிரைவர் கண்டக்டர் டிரைவர் சில்லறை இல்லாமல் இருக்காங்க, நம்மகிட்ட ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை இருக்குன்னா அந்த சில்லறையை எடுத்து கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யும்போது அந்த செவ்வாயோட கர்மாவை குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த விஷயமே எதிர்பார்ப்பாலும் இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னா எந்த கர்மாவும் பெருசாக வேலை செய்யாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அடுத்தது இப்போ ஒரு கர்மா இருக்குன்னா அது ஏதாவது ஒரு கர்மா நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துலையும் இருக்க போகுது தான். ஆனால் திரும்ப நம்மளுக்கு இந்த திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டது, அடுத்த இதில் வந்து திருமண வாழ்க்கை அடுத்து நம்மளுக்கு வர்ற பேர பிள்ளைங்களுக்கு அந்த கர்மா போகாமல் இருக்கும். நம்ம இப்பயே அது சார்ந்து நம்ம உதவிகள் செஞ்சு இல்லை அது சார்ந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கர்மா அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாமல் இருக்கும். அதனால் இந்த dna ஜோதிடம் பலன் சொல்கிறதுக்கு சிறப்பாக பயன்படும். உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் இருக்குதான்னு பாருங்கள். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் நம்ம சொன்ன இந்த பலன், திருமண வாழ்க்கை பிரச்சனை, திருமண வாழ்க்கை பாதிப்பு, திருமணமாய் பிரிஞ்சது, இல்லை சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறது, வேலையில் பிரச்சனை, அதுபோல் வந்து பங்காளி உறவுல பிரச்சனை, அதுபோல் வந்து இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதில் வந்து பிரச்சனை. இந்த செவ்வாயோட காரகத்துவத்தில் பிரச்சனையாக இருக்கும். ப்ளஸ்ஸும் அதான், மைனஸும் அதான். அதுபோல் இந்த செவ்வாய் கர்மாவும் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பாருங்கள். திரும்ப நாளைக்கு இன்னொரு கிரகத்தோட கர்ம பதிவை சொல்லலாம். அதனால் இந்த dna ஜோதிடம் வாய்ப்பு இருக்கிறவங்க படிச்சுங்க. நம்ம நம்ம போடுற வீடியோ எல்லாமே பலன் சொல்கிறதுக்கு தேவையான வீடியோ தான் போட்டிருக்கோம். எல்லாமே உதாரண ஜாதகங்களோட போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் படித்த குருமார்களும் சரி படிச்சிருக்கோம். எல்லாமே ஒரு ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகத்தில் இந்த விஷயம் நடந்தது, நடந்த விஷயத்துக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா இதுதான் விதி, இந்த ஜாதகத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கு, இந்த விதி வந்து இந்த ஜாதகத்தில் இப்படி அப்ளை ஆகுது அப்படின்னு நான் தான் வந்து உதாரண ஜாதகங்கள் போட்டு அந்த விதியை அப்ளை பண்ணி அதுக்கு தசாபுத்தி எப்படி அதில் வந்து அந்த நிகழ்வு நடந்த போது இருந்தது நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெரும்பாலும் அது போல் ஜாதகத்தை போட்டு ஒரு நிகழ்வு நடந்ததை பெரும்பாலும் யூடியூப்பில் விளக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. நாம் அதை தெரிஞ்சு செஞ்சுட்டு இருக்கோம். இதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள். புது புது விஷயங்களை நம்ம இன்னும் நிறையா கொடுக்கலாம். நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை நம்ம டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது அந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக வரும். நம்ம கொடுக்குறது எல்லாமே நம்ம பலன் சொல்கிறதுக்கு என்ன தேவையோ அதை தான் வீடியோவில் கொடுத்துட்டு வரணும். பொதுவான விஷயத்த நம்ம சொல்கிறதே இல்லை. பொது பலன் சொல்லணும்னா டெய்லி பத்து வீடியோ போடலாம். அவ்வளோ நோட்ஸ் இருக்குது, அவ்வளோ புக்கில் பாயிண்ட்ஸ் இருக்குது. எது வேணாலும் பொதுவாக சொல்லிட்டு போகலாம். ஏன்னா பொதுவாக சொல்கிறதோ ஒரு பரிகாரம் சொல்கிறதோ அது நம்மளுக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை. அதை ஒரு பரிகாரம் சொல்லி ஒரு விஷயத்தை சரி பண்ணணும், ஒரு பரிகாரம் சொல்லணும். மக்கள்லாம் வந்து நம்ம சேனலை பார்த்து உங்களுக்கு உடனே கடன் அடையணுமா, உங்களுக்கு நோய் தீரணுமா, நீங்கள் கோடீஸ்வரர் ஆகணுமா அப்படின்னு போடுறதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக விருப்பம் இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஆரம்ப நிலையில் பலன் சொல்கிறவங்களுக்கு பயன்படும் வகையில் தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோலாம் ப நான் பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.